Honda motor cycle மற்றும் ஸ்கூட்டர் இந்தியா நிறுவனம் அறிமுகம் செய்துள்ள ஷைன் ஹண்ட்ரட் பைக்குடன் ஷைன் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பைக்கை ஒப்பிட்டு இரண்டு பைக்கில் எந்த பைக் சிறப்பான அம்சங்களை கொண்டிருக்கின்றது என்பதையெல்லாம் இப்பொழுது நாம் பார்க்க போகின்றோம். ஷைன் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பைக்கின் அடிப்படையில் தான் ஷைன் ஹண்ட்ரட் பைக்கானது வடிவமைக்கப்பட்டுள்ளது. நூற்றி இருபத்தைந்து சிசி சந்தையில் மாதந்தோறும் எண்பதாயிரத்திற்கும் கூடுதலான விற்பனை எண்ணிக்கையை பதிவு செய்து வருகின்றது ஷைன் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் model. இந்த மாடலின் அடிப்படையில் தான் எஸ்பி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பைக்கும் விற்பனை செய்யப்படுகின்றது. பொதுவாக இந்த எஸ்பி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மற்றும் ஷைன் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பைக்கில் நூற்றி இருபத்தைந்து சிசி என்ஜின் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. புதிதாக வந்துள்ள ஷைன் ஹண்ட்ரட் பைக்கில் இடம்பெற்றிருக்கின்ற நூறு சிசி என்ஜினை தவிர பல்வேறு அம்சங்கள் ஷைன் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பைக்கில் இருந்தே பெற்றிருக்கின்றன. அவற்றையெல்லாம் இப்பொழுது அறிந்து கொள்ளலாம் ஆட்டோமொபைல் தமிழனில். முதலில் இரண்டு பைக்குகளுக்கும் உள்ள விலை வித்தியாசத்தை பார்க்கலாம். இரண்டு பைக்குகளுமே தோராயமாக ரூபாய் பதினைந்தாயிரம் வரை விலையை வித்தியாசத்தை கொண்டிருக்கின்றன. குறிப்பாக மும்பை எக்ஸோரூம் பிரைஸ் தான் ஷைன் ஹண்ட்ரட் பைக்கிற்கு உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த விலையின்படி பார்த்தீர்கள் என்றால் ஷைன் ஹண்ட்ரட் பைக்கை பொறுத்தவரை அறுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரம் ஆகும். அதே நேரத்தில் நமக்கு ஷைன் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பைக்கானது மும்பையின் விலையானது எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூறாக உள்ளது. மேலும் டிஸ்க் பிரேக் கொண்ட வேரியண்டானது எண்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூறாக உள்ளது. தோராயமாக இரண்டு மாடல்களுக்கும் பதினைந்தாயிரம் வரை விலை வித்தியாசம் அமைந்திருக்கின்றது. அடுத்ததாக இரண்டு மாடல்களுமே பொதுவாக டைமண்ட் பிரேம் சேசிஸ் கொண்டு வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. முன்புறத்திலும் ஃப்ரண்ட் ஃபோர்க்கானது டெலிஸ்கோபிக்காக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பின்புறத்திலும் ட்வின் ரியர் சாக் அப்சர்பர் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஷைன் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பைக்கில் ஃபைவ் ஸ்டெப்ஸ் ப்ரீலோட் அட்ஜஸ்டபிலிட்டி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஷைன் ஹண்ட்ரட் பைக்கில் அது போன்ற ஒரு ஆப்ஷனை கொடுக்கவில்லை. மேலும் shine hundred, shine one twenty five இரண்டு மாடல்களிலுமே நூற்றி முப்பது மில்லிமீட்டர் ட்ரம் பிரேக் ஆனது கொடுக்கப்பட்டு கம்பைன்டு சிஸ்டம் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கின்றது பிரேக்கிங் அமைப்பில். ஆனால் கூடுதலாக ஷைன் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மாடலில் முன்புறத்தில் டிஸ்க் ஆப்ஷனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது இருநூற்றி நாற்பது மில்லிமீட்டராக. இந்த ஆப்ஷனானது ஷைன் ஹண்ட்ரட் பைக்கில் இடம்பெறவில்லை. அடுத்ததாக ஷைன் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பைக்கில் என்ஜின் கில் சுவிட்ச் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் சத்தமில்லாமல் ஸ்டார்ட் செய்யும் வசதியான ஏசிஜி ஸ்டார்டர் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதுபோன்ற வசதியானது ஷைன் ஹண்ட்ரட் பைக்கில் இடம்பெறவில்லை. மேலும் இந்த பைக்கிற்கு செல்ஃப் ஸ்டார்ட் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டு மாடல்களிலுமே செல்ஃப் ஸ்டார்ட் ஆனது உள்ளது. சைடு ஸ்டாண்டை உள்ள சமயங்களில் வண்டியை ஸ்டார்ட் செய்வதை தடுக்கும் வகையிலான என்ஜின் கில் சுவிட்ச் ஆனது இரண்டு மாடல்களிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இரண்டு மாடல்களும் மிக சிறப்பான ஸ்டைலிங் அம்சங்களை பெற்றிருக்கின்றது. இருந்தாலும் ஷைன் ஹண்ட்ரட் பைக்கானது பிளாக் நிறத்தின் அடிப்படையிலான பல்வேறு ஐந்து நிறங்களை கொண்டிருக்கின்றது. Shine one twenty five bike மாடலானது மிக ஸ்டைலிஷான பல்வேறு நிறங்கள் மற்றும் பாடி கிராபிக்ஸை கொண்டு சற்று கவர்ச்சிகரமான மாடலாக அமைந்திருக்கின்றது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி மார்க்கெட்டில். இறுதியாக மிக முக்கியமாக என்ஜினை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். என்ஜினானது ஷைன் ஹண்ட்ரட் பைக்கில் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஏழு C C single cylinder air cooled என்ஜினானது பொருத்தப்பட்டிருக்கின்றது. இந்த என்ஜின் அதிகபட்சமாக ஏழு புள்ளி ஆறு ஹெச்பி பவரையும் எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் வழங்குகின்றது. நூற்றி இருபத்தி நான்கு சிசி என்ஜின் பயன்படுத்தப்பட்டுள்ள ஷைன் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பைக்கை பொறுத்தவரை பத்து புள்ளி ஏழு நாலு ஹெச்பி பவரையும் பதினோரு நியூட்டன் மீட்டர் டார்க்கினையும் வழங்குகின்றது.
சைன் ஹண்ட்ரட் மாடலில் ஃபோர் ஸ்பீட் கியர் பாக்ஸ் ஆனது பொருத்தப்பட்டிருக்கின்றது. Shine one twenty five bike மாடலில் ஃபைவ் ஸ்பீட் கியர் பாக்ஸ் ஆனது பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இரண்டு மாடல்களுமே வெவ்வேறு பிரிவில் அறிமுகம் செய்யப்பட்டிருந்தாலும் ஒன்றின் அடிப்படையில் தான் ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றது. போட்டியாளர்களை பொறுத்தவரை சைன் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பைக்கிற்கு Super Splendor, Glamour, Bajaj Pulsar போன்ற மாடல்கள் உள்ளன. Bajaj Bajaj C T one twenty five போன்ற மாடல்கள் எல்லாம் உள்ளன. ஹண்ட்ரட் சிசி மார்க்கெட்டை பொறுத்தவரை H F hundred, H F Deluxe, Bajaj Platina, Splendor Plus போன்றவை எல்லாம் சைன் ஹண்ட்ரட் பைக்கிற்கு போட்டியாக அமைந்திருக்கின்றன. வரும் மே மாதம் இறுதி முதல் சைன் ஹண்ட்ரட் பைக்கின் டெலிவரியானது தொடங்க உள்ளது. தொடர்ந்து மேலதிக ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள எப்பொழுதும் இணைந்திருங்கள் ஆட்டோமொபைல் தமிழனுடன்.